பேசும்போது இவர் எங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க? நான் வந்து சார் எங்கள் இந்திய மக்கள் 26 பேரை கொண்டுட்டாங்க, அவன் தீவிரவாதிகளை நாங்கள் இது பண்ணுவோம். நீங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக அதுக்கு காரணம் கேட்காது. காரணம் கேட்டால் தப்பு. ஃபஸ்ட்டு கொண்டு செத்தவன் 26 செத்தான், இந்தியன் செத்தான், அதுக்கு யாராவது கடுமையாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கலாம் யாராவது? இல்லை, அது இங்கே பெருசாக கேட்கலைங்கிறாங்க, அது வேறு விஷயம். அவன் கேட்டானா கேட்கலையா, அவன் இந்துவா முஸ்லீமா அதெல்லாம் இல்லை, செத்தவன் இந்தியன். 26 பேர் காஷ்மீரில் கொண்டிருக்கானுங்க. தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், வெறிநாய்கள், என்ன சொல்லலாம் அவங்கள. அந்த உல்லாச பயணம் கொண்ட அந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றவன் அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய கோழை, மிகப்பெரிய கோழை அவன். அப்போ அரசியல் ரீதியாக நமக்கு ஆயிரத்தி ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். இவன் அவனை திட்டலாம், இந்த கட்சிக்காரன் அவனை திட்டலாம், நீ ஊழல் பண்ணிட்ட, நீ நிலமோசடி பண்ணிட்ட, நீ மதுபானத்தில் இது பண்ணிட்ட, 1000 பண்ணலாம் சார். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒன்று வந்தால் எல்லா கட்சிக்காரனும் எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாம் ஒன்று சேரணும் சார். அவன் தான் இந்தியன். நீ அங்கேயும் அரசியல் பண்ணினா நீ இந்தியன் இல்லை, நீ இந்திய துரோகி, இந்த துரோகி நீ. எங்கே நம்ம இந்திய பற்றை காட்டுறோமோ அங்கே இந்திய பற்றை காட்டிடணும். இதுதான் சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி நம்ம ஒருத்தர் பழி சுமத்திடலாம், இதில் அரசியல் பண்ணிடலாம். அதுக்கு இல்லை, அது அதுக்கான இடம் நேரம் இல்லை. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒரு வார்க மாதிரி வந்துருச்சு. இப்போ போய் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் சார்? Facebookல ஒரு இராணுவத்தை பற்றி பேசுனா கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள் சார், இராணுவத்தை கேவலப்படுத்தலாம் சார், இந்தியாவில் வந்து இராணுவத்தை கேவலப்படுத்தலாம் சார். எப்படி சொல்கிறது அவங்க ராஸ்கில்? பிஜேபியா மோடியா அப்படிங்கிறது அது நீங்கள் தேர்தல் சந்திக்கும் போது நீங்கள் சண்டை போட்டுக்குங்க. இங்கே இது இந்திய அரசு, அவ்வளோ.